புகைப்பிடித்தல். புகை ஏன்னா ஒன் மனிதனுடைய உடம்புக்கு வந்து ஜீவனாக அனைத்தையும் இயக்கக்கூடியது இதயம்தான். இதயம் தானே பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதயத்துல இருந்தா எல்லாமே போய் கொண்டிருக்கிறது. அப்ப இதயத்தினுடைய ஒர்க்கை வந்து எது பாதிக்குது? புகை பிடிக்கிறீங்கன்னு சொன்னா அதுல நிறைய வாயில பல இடங்கள்ல கோளாறுகள் அதனால ஏற்படுகிறது, அது தனி விஷயம். முக்கியமா எங்க போய் பாதிக்குதுன்னு சொன்னா ஹார்ட்டை போய் பாதிக்கும். அங்கதான் அந்த கருப்பை போய் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். திருப்பி திருப்பி சூடாக்கிட்டே இருந்தோம்னா அது என்னவாயிரும்? நீங்க வந்து அடுப்புல வந்து இப்படி விரல காட்டி காட்டி எடுத்தீங்கன்னு வைங்க, ஒரு மாசம் கழிச்சு பாருங்க காய்ச்சி போயிடும். சும்மா லேசு லேசாக தான் காய்ச்சி லேசு லேசாக வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் ஒரு கோடாலி வெட்டுறவன் கையையும் உங்கள் கையையும் மற்ற வித்தியாசம் இருக்குமா இல்லையா? மரத்தை வெட்டுறான் பிடிச்சி பிடிச்சி வெட்டுறான்னு வைங்களேன், அந்த கையை பார்த்தாலும் எப்படி இருக்கும்? இரும்பு மாதிரி முறை முரண்டு ஒரு காய்ச்சி போயிருக்குமா இல்லையா? அதே மாதிரி வந்து தீயில வந்து இப்படி இப்படி காட்டி காட்டி இருந்துட்டு வைங்க, அவனுக்கு காய்ச்சி போயிடும். ஆனால் அந்த புகைங்கிறது வந்து அந்த புகையிலேருந்து நிக்கோடின் வேற வெளிப்படுது, அது வேறு விஷயம். அதில் விஷம் வேற, நிக்கோடின்கிற புகையிலேருந்து விஷம் ஒன்று வெளிப்படுகிறது. அது போய் அங்கே படிகிறதுங்கிறது அது வாயிலேருந்து குடல்லேருந்து எல்லாத்துலேயும் படிகிறது, தொண்டை குழாயில் வரையும் படுகிறது. அது போக என்ன ஆகுதுன்னா அந்த ஹீட் இருக்குல்ல, அந்த சூடாக தானே போகுது. அந்த புகை இப்படி நெருப்பை வச்சு இழுக்கும் பொழுது சூடாக போகுது இல்லையா? அந்த சூடு போய் திருப்பி திருப்பி அந்த இதயத்தில் படும்போது என்ன ஆகும்னு கேட்டால் இதயம் வந்து அப்படியே அந்த அந்த இதுக்கு காய்ச்சி போகும். இதயம் வந்து காய்ச்சி போடுற சாமானா? அது காய்ச்சி போகலாமா? இதயம்ங்கிறது அது என்ன இருக்கனே, மெல்லிசா இருந்தால் தான் அது ஒழுங்காக வேலை செய்யும். அப்படியே ஒரு பகுதி அப்படியே காய்ச்சி போச்சுன்னா செல்லாம் செத்து போச்சுன்னு சொன்னால் அந்த ஒரு குறிப்பிட்ட செக்ஷன் வந்து வேலை செய்யாது. வேலை செய்யலைன்னா பம்பிங் குறைஞ்சு போயிடும். அது வந்து வேகமாக என்ன செய்யாது, வேலை செய்யாது. வேகமாக வேலை செய்யலைங்கும் போது எல்லா பார்ட்டையும் பாதிக்கிற மாதிரி அந்த இல்லறத்தையும் பாதிச்சிடும், எல்லாத்தையும் பாதிக்கிறது. இந்த ஹார்ட்டுடைய வேலைகள் குறைச்சின்னு சொன்னால் நீங்கள் வந்து அது இது என்ன செய்யலாம்? ஒரு வகை ரொம்ப காலம் புகையில மூ மூழ்கிட்டான்னு வைங்க, அவனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் அளவுக்கு பழகி இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க விட்டுட்டார்களே ஆனால் ஒரு மூணு வருஷத்துல அந்த பழைய நிலைக்கு வரும்னு சொல்கிறாங்க. பத்து வருஷம் புகைப்பிடித்த ஒருத்தர் வந்து விட்டுட்டாருன்னா, அறவே விட்டுட்டாருன்னா அது அது கூட சரியாக எவ்வளோ நாள் ஆகுமா? மூணு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த செத்து போன செல்கள்லாம் காய்ச்சி போனதெல்லாம் ரத்த ஓட்டம் உண்டாகி எல்லாம் புதுசு புதுசாக உண்டாக்குற மாதிரி தான் நம்மளை படைச்சிருக்கிறான். அது மாதிரி ஆயிருங்கிறாங்க. ஒரேடியாக செய்கிற அளவுக்கு ரொம்ப செயின் ஸ்மோக்கிற அளவுக்கு மேலே இருந்து அப்படிலாம் செஞ்சுட்டாங்கன்னா சரி பண்ணவே இயலாது. அது போனது போனது தாண்டாயிரும். அப்போ பாதி இதையும் தான் வேலை செஞ்சால் அது எப்படி இருக்கும்? அது அதெல்லாம் சொல்கிறாங்க. புகை பிடிப்பது காரணத்தினால என்னவாயிரும், அந்த ஆண்மை வந்து குறைந்து விடும். அதில் வந்து இல்லற வாழ்க்கையில் என்ன இருக்காது, அது ஒன்றாட்டம் ஏற்படாது. அது ஒரு விஷயம்.